முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இனிப்பை குறையுங்கள். நமக்கு ரொம்ப ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கிற விஷயம் வந்து இனிப்பு தான். ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு விளம்பரம் போடுறான். நாம இனிப்பை வந்து ஒரு குதூகலத்துக்கான அடையாளமா தான் வச்சிருந்தோம். ஏன்னா ஒரு இனிப்பு போட்ட உடனே மூளையில என்டார்பின்ஸ் ரிலீஸ் ஆறது, மகிழ்ச்சி கொடுக்கறது உண்மைதான். ஆனா இனிப்பை தினம் தினம் சாப்பிடுறதுனாலதான் இன்னைக்கு நிறைய நம் சமூகத்தில் நிறைய சர்க்கரை கூடுனதுக்கான ரொம்ப அடிப்படையான காரணம். அந்த இனிப்பு எது? வெள்ளை சர்க்கரையில் செய்த உணவு. தலை தித்திப்பு கடை கைப்புன்னு நம்ம ஆசாரக்கோவை நூல் சொல்லிச்சு. முதல்ல இனிப்பில் தோணும். அவங்க சொன்ன தித்திப்புங்கிறது என்ன தெரியுமா? தலை தித்திப்புன்னா முதல்ல பழங்கள், பழங்கள்ல ஆரம்பிச்சு கடைசியா கசப்பும் துவர்ப்புமான தாம்பூலத்தில் உணவை முடிக்க சொல்லிச்சு. நாம அப்படியே தலைகீழ ஆக்கிடும். காரமா முதல்ல ஒரு கொழுத்த சூப்பு, ஏற்கனவே பசியில இருப்போம், அந்த பசியை பல மடங்கு கூட்டி வயிறை புண்ணாக்கி ஓட்ட போற அளவுக்கு ஹாட் அண்ட் சோர் சூப் அதுதான் முதல்ல. கடைசியா கொழுத்த தீனி தின்னுட்டு போறப்ப கொஞ்சம் இவ்வளவு ஆன பழம் டெசர்ட். இது அப்படியே தவறு. முதல்ல தித்திப்பு, அது நல்ல பழங்கள், முதல்ல நல்ல வாழைப்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி, ஒரு துண்டு மாதுளை, இது மாதிரி முதல்ல தித்திப்பு எடுக்கணும். கடைசியாக தாம்பூலம் தரித்தல், கசப்பும் துவர்ப்புமான ஒரு தாம்பூலம் தரித்தல் நமக்கு ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்படியான உணவை எடுத்துக்கொள்ளும். அந்த இனிப்பும் மிக குறைவா இருக்கணும். நம்மால் முதல்ல இனிப்பு கொடுக்கணும்னே ஒரு ரெண்டு கேசரியை கொண்டு முதல்ல வைக்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. அப்படி தலை தித்திப்புன்னா பழங்கள் சாப்பிடும். இனிப்பை குறைங்கள் நண்பர்களே. நமக்கு வெள்ளை சர்க்கரை வேண்டாம். எப்படி நம்ம மது வேண்டாம், கஞ்சா வேண்டாம், அமீன் வேண்டாம், புகை வேண்டாமோ அதே மாதிரி அந்த லிஸ்ட்ல இருக்கிற விஷயம் தான் வந்து ஆஹ் வெள்ளை சர்க்கரை. வெள்ளை சர்க்கரை வேண்டாம், வெள்ளை கலர் மைதா வேண்டாம். இந்த மைதா அதில் செய்யக்கூடிய உணவுகள், ரொட்டி, பிரெட்டு, பிஸ்கெட்ஸ், அதுல வரக்கூடிய நோய்கள். இன்னைக்கு ஒரு கட்டுரை ஒண்ணு படிச்சேன், நேத்து நேத்து படிச்சேன். குறிப்பா அவர் எழுதுறாரு, நாங்க இந்த பிஸ்கட்டு, கேக்கு, இது மாதிரி மைதா சேர்ந்த உணவுகளை ஒரு ரெண்டு மாசமா எடுக்கல, அதுலயே எனக்கு நாலு கிலோ எடை குறைந்திருக்கிறது, சர்க்கரை கட்டுப்பாடு வந்திருக்குன்னு எழுதுறாரு. வேற எந்த எஃபர்ட்டும் செய்யல, அதே தான். பட் நான் அடிக்கடி பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அடிக்கடி பிரெட் சாப்பிட்டு இருந்தேன், அதை குறைச்சிருக்கேன் அப்படின்னு. அப்ப அவசியம் இல்லாத மைதாவில் சேர்ந்த, அது பரோட்டாவா இருக்கட்டும், இல்ல பிரெட்டா இருக்கட்டும், இல்லை என்றால் அந்த பிஸ்கட்டா இருக்கட்டும், அதை தவிர்ப்போம். ரொம்ப முக்கியமானது உப்பு. உப்பை நிறைய குறைக்கணும். ஏன்னா உலக நாடுகள்லாம் பயன்படுத்துற உப்பை விட நாம வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மடங்கு அதிகமா உப்பு பயன்படுத்துறோம். நம்ம tamil சமூகம் வேற உப்பிட்டவரை உள்ளளவும் நினைவு சொல்லிடுச்சு, உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லிடுச்சுனால எல்லாத்துலயும் உப்பு போடுறான். உப்பு போட்டியாப்பா, உப்பு போட்டுட்டியான்னு கேக்குறாங்க. சாம்பார்ல உப்பு போட்டியா, இதுல உப்பு போட்டுட்டியா, அதுல உப்பு போட்டுட்டியா, இதெல்லாம் பார்த்தாலும் மோர்ச்சோருக்கு கொஞ்சோல ஊறுகாய். அந்த ஒரு ஊறுகால ஒரு நாளைக்கு தேவையான உப்பு இருக்குங்க. ஒரு நாளைக்கு தேவையான, ஒரு நாளைக்கு நமக்கு வந்து நாலு கிராம் உப்பு போதும். ஒரே ஒரு நாள். நீங்க நிறைய பொறியாளர்கள்லாம் இருக்கீங்க, கணித மேதைகள்லாம் இருப்பீங்க, கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்களேன். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு வீட்டுல எவ்வளவு உப்பு சாப்பிடுறோம்? நாலு கிராம் இருக்காது. கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் ஒன்பது கிராம் பத்து கிராம் சாப்பிடுவோம். நீங்க ஒரு கிலோ எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க, உங்க வீட்டுல உப்பு எவ்வளவு காலியாகுது, எல்லாத்துலயும். இது இல்லாம ஒரு கிலோ உப்பு மட்டும் கிடையாது, நீங்க வெளியில கடையில வாங்குற மைசூர் பால்ல கூட உப்பு இருக்கும். ஒரு இனிப்பை தூக்கி கொடுக்கணும்னா உப்பு சேரணும்.
என்ன ஒரு பொருள் பாதுகாப்புக்காக சேர்றாலும் உப்பு சேர்றோம். யார் ஒருவர் அதிகமா உப்பு சாப்பிட்டுட்டே இருக்காங்களோ அவர்களுடைய இரத்த கொதிப்பு மெல்ல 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 உயரும். அவர்களுடைய சிறுநீரகம் மெல்ல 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 செயலிழக்கும். அவர்களுடைய இதயம் பலவீனம் அடையும். நல்லா புரிந்து கொள்ளணும். அப்ப நமக்கு வந்து இனிப்புக்கு ஓரளவுக்கு கான்சியஸா இருக்காங்க. அன்னைக்கு காலைல கூட ஒரு சின்ன பிள்ளை என்கிட்ட வந்து ஆன்லைன்ல ஒரு கிளினிக் கன்சல்டிங் பேசும்போது சொல்லிச்சு, uncle I don't take sweets, I am very conscious about calories. அப்படி பிளஸ் ஒன் படிக்கிற பிள்ளை சொல்லிச்சு. சந்தோஷமா இருந்தது, பரவாயில்ல. பதினோராம் கிளாஸ், இப்ப நாங்கெல்லாம் பதினொன்றாம் கிளாஸ் படிக்கும் போது அப்படி இல்லை, இந்த பிள்ளை இன்னைக்கு வந்து இனிப்பு சாப்பிடலன்னு ஒரு கான்சியஸ் வந்திருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஆனா இனிப்புக்கு இருக்கிற கான்சியஸ் உப்புல இல்ல, எல்லாத்துலயும் உப்புல போடும். கொஞ்சம் உப்பு குறைஞ்சுன்னா வீட்டுல ததியாட்டம் ஆடுறாங்க, ஏ என்னத்த பார்த்தா நீ என்ன சமையல் பண்ண, உப்பை பாத்தியா அப்படின்னு போடுறான். உப்பு நமக்கு வேண்டாம். எல்லா காய்கறிகளையும் உப்பு இருக்கு, எல்லா கீரையிலையும் உப்பு இருக்கு. கீரையில எவ்வளவு உப்பு இருக்கு தெரியுமா? சிறுநீரக நோயாளிகளுக்கு கீரை தவிர்க்க சொல்லுவாங்க, ஏனென்றால் உப்பு கூடிரும். காய்கறிகளை லீச்சிங் பண்ண சொல்லுவாங்க. லீச்சிங்னா என்னன்னா சின்ன சின்னதா கட் பண்ணி தண்ணியில வேக வச்சு அந்த தண்ணியை வடிச்சுட்டு தான் பொரியல் பண்ணி கொடு. ஒரு டயாலிசிஸ் பேஷண்டோ இல்ல சிகேடின்னு சொல்லக்கூடிய கிரானிக் கிட்னி டிசீஸ்ல இந்த ரெண்டும் இருக்கும். நோ கீரை, காய்கறியை லீச்சிங் பண்ணுங்க. ஏன் சொல்றா? அதுல இருக்கக்கூடிய உப்பு. அப்ப அந்த உப்பு நமக்கு போதுமே. நம்ம உடலுடைய வலுவுக்கு, இதயத்தினுடைய செய்கைக்கு, நம்மளுடைய அத்தனை டிரான்ஸ்போர்டேஷன் ஆஃப் அத்தனை விஷயத்துக்கும் அந்த உப்பு போதும். சொல்லில் மட்டும் இனிப்பு இருக்கட்டும், கண்ணில் மட்டும் இனிப்பு இருக்கட்டும், சுவையில் இனிப்பு வேண்டாம். அதே மாதிரி உப்பை மிக குறைத்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு உப்பை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய ஆயுட்காலம் நீண்டுட்டு இருக்கும். காய்கறிகள்ல கீரையில இருக்கக்கூடிய உப்பே போதுமானது. இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு.